திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சுவாமி தரிசனம் செய்தார். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சுவாமி தரிசனம் செய்தார். மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, தட்சிணாமூர்த்தி மற்றும் சத்ரு சம்ஹாரமூர்த்தி சந்நிதிகளில் புரட்சித்தாய் சின்னம்மா தரிசனம் செய்தார். கோயிலில் தரிசனம் செய்வதற்கு முன்பாக புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் பக்தர்கள் புகைப்படம் எடுத்தும் கை கொடுத்தும் மகிழ்ந்தனர்.
சுப்பிரமணியமங்கிரகோவான்
வந்தே சர்வகாரியார்த்த சித்தயே.